தேவனுடைய மகத்துவமுள்ள நாமம் மகிமைப்படுவதாக. மீண்டுமாக வற்றாத நீரூற்று நேயர்கள் அனைவரையும் இந்த வேத வினாவிடை நிகழ்ச்சிக்கு அன்போடு வரவேற்கிறேன். 245வது வேத வினாவிடை பகுதிக்கு நாம் வந்திருக்கிறோம். ஒவ்வொரு நாள் வேத வினாவிடை நிகழ்ச்சியிலும் நீங்கள் உற்சாகமாக பங்கு பெறுகிறீர்கள், நீங்கள் பதில்களை அனுப்புகிறீர்கள். அதற்காக உங்களுக்கு நன்றி. இந்த நாளிலும் 245வது வேத வினாவிடை பகுதியின் தலைப்பாக வேதத்தில் அக்கினி. வேதாகமத்திலே அக்கினி, நெருப்பு, இன்னும் தீ, இப்படிப்பட்ட வார்த்தைகளை வைத்து நிறைய சம்பவங்கள் வருகிறது நம்ம பார்க்கலாம். அதை வைத்து இந்த நாளிலே கேள்விகள் அமைய போகிறது. நான் அந்த சம்பவத்துக்கான துணுக்கை நான் சொல்லுவேன். அதை வைத்து நீங்கள் அது என்ன சம்பவம் என்பதை நீங்கள் கண்டுபிடிக்க வேண்டும். இப்பொழுது முதலாவது கேள்விக்கு நாம் சொல்லுவோம். வேதத்தில் அக்கினி, நெருப்பு, தீ, சரிங்களா? மேலே நடைபெற்ற பிரம்மாண்டமான சம்பவம். மேலே நடைபெற்ற பிரம்மாண்டமான சம்பவம். இதுல அக்கினி வருவதை நம்ம பார்க்கலாம். அது என்ன சம்பவம் அப்படிங்கிறத நீங்க கண்டுபிடிக்கணும். எல்லாமே எளிதான கேள்விகள் தான், உங்களால் எளிதாக கண்டுபிடிக்க முடியும். மேலே நடைபெற்ற ஒரு பிரம்மாண்டமான சம்பவம். வேதாகமத்திலே நிறைய பிரம்மாண்டமான சம்பவங்கள் இருக்கிறது. இது ஒரு குறிப்பாக அடங்கும். பிரம்மாண்டமாக நடைபெற்ற ஒன்று. அதுல அக்கினி என்ற ஒரு காரியம் வருவதை நம்ம பார்க்கலாம். உங்களால் யூகிக்க முடிகிறதா? மேலே நடைபெற்ற மிக பிரம்மாண்டமான சம்பவம். மேலே என்று சொல்லும் பொழுது மலை, மலையில் நடைபெற்ற பிரம்மாண்டமான சம்பவம். ஓகே, எலியா அந்த பலி செலுத்தும் நேரத்தில் நடைபெற்ற காரியம், சரிங்களா? அப்பொழுது அக்கினி எலியா அங்க பலியிட்ட பொழுது அந்த பலியை பட்சித்ததாக நாம் வேதாகமத்திலே வாசிக்கிறோம், சரிங்களா? வானத்திலிருந்து அக்கினி வந்து அந்த பலியை பட்சித்ததாக நாம் பார்க்கிறோம். முதலாவது கேள்விக்கான விடை எலியாவின் சம்பவம். இரண்டாவது கேள்வி, நான் கேள்வி கேட்கும் பொழுதே அது அக்கினி, தீ, நெருப்பு என்ற மூன்று வார்த்தைகளை வைத்து நீங்க என்ன செய்யணும், கண்டுபிடிக்கணும், சரிங்களா? ஓகே, இரண்டாவது கேள்வி, ஆவிக்குரிய வாழ்க்கையில் அனல் மூட்டியவர் குளிரிலும் அனல் மூட்டினார். ஆவிக்குரிய வாழ்க்கையில் அனல் மூட்டியவர் குளிரிலும் அனல் மூட்டினார். யார் இவர்? வேதாகமத்தில் கண்டுபிடிங்க. அதுல நெருப்பு, தீ அல்லது அக்கினி என்ற காரியம் வரும். ஆவிக்குரிய அனல் மூட்டிய ஒருவர் குளிர் காய்வதற்கும் அனல் மூட்டினார். யார் இவர்? வேதாகமத்தில் எங்க வாசிக்கலாம்?
இந்த காட்சியை நம்ம பல கேள்விகளை படிச்சிருக்கிறோம். ஆவிக்குரிய வாழ்க்கையில் அனல் மூட்டிய ஒரு நபர், அதே போல குளிருக்கும் அனல் மூட்டினார். சரி, இது எங்க படிக்கலாம் அப்படின்னா அப்போஸ்தலர் 28ஆம் அதிகாரத்துல அப்போஸ்தலனாகிய பவுல் என்ன, அப்போஸ்தலனாகிய பவுல் அநேகருடைய ஆவிக்குரிய வாழ்க்கையை அனல் மூட்டி எழுப்பினார். அதோடு அங்கே மெலித்தா தீவுல அந்த அனல் மூட்டுவதற்காக, குளிர் காய்வதற்காக விறகுகளை தூக்கி போட்டு கொண்டு வந்தான்னு பார்க்குறோம். சரிங்களா? அதுல நெருப்பு என்று வருவதை நம்ம பார்க்குறோம். நெருப்பை மூட்டினாரு அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். அப்போஸ்தலர் 28ஆம் அதிகாரத்துல விடை இருக்கிறது. இந்த சம்பவம் பவுலுடைய சம்பவம். ஓகே, மூன்றாவது கேள்விக்கு செல்வோம். மூன்றாவது கேள்வி, இது ஒரு அற்புதம். அது பிசாசு பிடியிலிருந்து நீங்கின ஒரு அற்புதம். இந்த மூன்றாவது கேள்வி, பிசாசு பிடியிலிருந்து நீங்கின ஒரு அற்புதம். இதுல தீயோ நெருப்போ அக்னியோ வரும். பிசாசு பிடியிலிருந்து நீங்கின அற்புதம் கண்டுபிடிங்களா பார்க்கலாம். வேதாகமத்துல ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து, சீசர்கள், பிசாசுகள் அநேகத்தை துரத்திருக்கிறத நம்ம பார்க்கிறோம். இது பிசாசு நீங்கின ஒரு அற்புதம். சரிங்களா? அந்த அற்புதத்துல இந்த நெருப்பு, அக்கினி அல்லது தீ ஏதாவது ஒரு வார்த்தை வருவதை நம்ம பார்க்கலாம். அது எந்த அற்புதம்? பிசாசு நீங்கின அற்புதம் கண்டுபிடிங்க. ரொம்ப எளிதான கேள்வி. 2 சுவிசேஷ புத்தகங்கள் இருக்கிறது. ஓகே, விடை என்பது மார்க்கு 9ஆம் அதிகாரத்தில் இருக்குது. சரிங்களா? ஊமையான ஆவி பிடித்த, பிசாசு பிடித்த ஒரு பிள்ளைய ஒரு தகப்பனார் கொண்டு வருகிறார். அந்த பிசாசை சீசர்களால் துரத்த முடியல. இப்போ ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து துரத்தினார்னு பார்க்கிறோம். அந்த தகப்பன் சொன்ன காரியம், அந்த பிசாசு தீயிலும் தண்ணீரிலும் அந்த பிள்ளையை தள்ளிற்று அப்படின்னு சொல்லி சொல்றார். அநேகம் தரம் தீயிலையும் தண்ணீரிலும் தள்ளினதாக நாங்கள் வேதாகமத்துல நம்ம வாசிக்கலாம். மார்க்கு 9ஆம் அதிகாரத்துல விடை இருக்கிறது. ஆகவே மூன்றாவது கேள்விக்கான விடை, ஊமையான ஆவி கொண்ட அந்த பிசாசு பிடித்த பிள்ளை, அதை ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து விரட்டினார் என்று பார்க்கிறோம். தீயிலும் தண்ணீரிலும் அந்த பிசாசு அந்த மகனை தள்ளிற்று என்று வாசிக்கிறோம். ஓகே, நான்காவது கேள்விக்கு செல்வோம். நான்காவது கேள்விக்கு செல்வோம். அக்கினி தன் வேலையை செய்ய முடியாமல் போனது எங்கே? அக்கினி தன் வேலையை செய்ய முடியாமல் போனது எங்கே? கேள்வி புரிகிறது என்று நினைக்கிறேன். அக்கினி தன் வேலையை செய்ய முடியாமல் போனது எங்கே? ரொம்ப எளிதான கேள்வி.
அக்னியினுடைய வேலை என்னன்னு நமக்கு தெரியும். அக்னி அப்படி ஃபுல்லா எரிச்சு போட்டுரும், அப்படித்தானே? அதே போல நாவும் நெருப்பு தான் அப்படின்னு சொல்லி வேதம் சொல்லுது. அது பெரிய காட்டையை கொளுத்திரும் அப்படின்னு சொல்லி நம்ம படிக்கிறோம். அக்கினுடைய வேலை அழிப்பது, எரிப்பது. ஆனால் அக்கினி தன் வேலையை செய்ய முடியாமல் போனதே அது எங்கே? அது பல மடங்காய் உயர்த்தினாலும் அங்கே வேலை செய்யலை. சரி, இது நமக்கு தெரிந்த சம்பவம். அனனியா, அசரியா, மிசாயேல அந்த சிலையை வணங்காதன் காரணமாக நேபுகாத்நேச்சார் அவர்களை நெருப்புல போட்டான் அப்படின்னு சொல்லி நம்ம படிக்கிறோம். ஆனா அங்கே அக்னி மணம் கூட அவர்கள் மேல் வீசவில்லை. தேவன் அவர்களை காப்பாற்றினார். சரிங்களா? நான்காவது கேள்விக்கான விடை அனனியா, அசரியா, மிசாயேல். ஓகே. குளிருக்கு நடுங்கிய பன்னிருவரில் ஒருவன். குளிருக்கு நடுங்கிய பன்னிருவரில் ஒருவன் யார் இவர்? இவருடைய சம்பவத்துல அக்கினி, நெருப்பு, தீ ஏதாவது ஒன்று வரும். குளிருக்கு நடுங்கிய பன்னிருவரில் ஒருவன் கண்டுபிடிக்கணும், பார்க்கலாம். இது ஐந்தாவது கேள்வி. குளிருக்கு நடுங்கிய பன்னிருவரில் ஒருவன். இந்த சம்பவத்தை வைத்து அக்னி, தீ, நெருப்பு ஏதாவது ஒன்றை கண்டுபிடிக்க வேண்டும். குளிருக்கு நடுங்கிய பன்னிருவரில் ஒருவன். ஓகே, யாருன்னு பார்த்தோம்னா பேதுரு. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவ சிலுவையில் அடிப்பதற்கு பிடித்து கொண்டு போறாங்க. எல்லாரும் சதறி ஓடிட்டாங்க. இந்த பேதுரு அங்க உள்ள என்ன நடக்குதுன்னு பாக்குறாரு. அதோடு சேர்ந்து குளிர் காஞ்சிட்டு இருக்காரு. நெருப்புல நெருப்பு போட்டு அங்க குளிர் காஞ்சிட்டு இருக்காங்க. அதோடு இவரும் குளிர் காய்ந்தார் என்று பார்க்கிறோம். யோவான் 18:18 விடை இருக்கிறது. சரிங்களா? இந்த நெருப்பிலே இவர் குளிர் காய்ந்து கொண்டிருந்தார் என்று நாம் பார்க்கிறோம். சோதனையை விலை கொடுத்து வாங்குறார். சரிங்களா? சோதனையை விலை கொடுத்து வாங்குறார் அப்படிங்கிறத பார்க்கிறோம். அவர் உண்மையான விசுவாசத்தோடு அங்கே இருக்கல. அவரு கடைசியில் ஆண்டவர் மறுதளித்த அனுபவத்தை நம்ம பார்க்கிறோம். ஆண்டவருக்காக ஸ்ட்ராங்கா நிக்காம அவர் பயந்து ஆண்டவருடைய கூட இருந்தவன் போல் காமிக்காதபடிக்கு மறைவாக என்ன நடக்குது அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு இருந்தாரு. கடைசியில் ஆண்டவர் மறுதளிச்சார்னு பார்க்கிறோம். பேதுரு என்பது விடை. அதை யோவான் 18:18 நம்ம வாசிக்கிறோம். ஆறாவது கேள்வி. சரிங்களா? ஆறாவது கேள்வி. ஆசாரிய பிள்ளைகளுக்கு அந்நிய காரியம் எதற்கு? ஆசாரிய பிள்ளைகளுக்கு அந்நிய காரியம் எதற்கு? இது ஆறாவது கேள்வி. ஆசாரிய பிள்ளைகளுக்கு அந்நிய காரியம் எதுக்கு? இதுக்குள்ள அக்கினி, நெருப்பு, தீ என்று ஏதோ ஒன்று வரும். ஆசாரிய பிள்ளைகளுக்கு அந்நிய காரியம் எதுக்கு?
கண்டுபிடிங்களா பார்க்கலாம். வேதத்தில் ஒரு ஆசாரியன், அந்த ஆசாரியனுடைய பிள்ளைகள் அவங்க செய்த காரியம், அதுவும் அந்நிய காரியம். அந்நிய காரியம்னா தேவனுக்கு பிரியமில்லாத ஒரு காரியம். அதுல அக்கினி வருவதை நம்ம பார்க்கலாம். ஓகே, விடை என்பது தேவனுடைய சமூகத்தில் அந்நிய அக்கினியை கொண்டு வந்தாங்க இந்த நாதாபும் அபியூவும், ஆரோனுடைய பிள்ளைகள். ஆரோன் ஒரு ஆசாரியன், அவனுடைய பிள்ளைகள் தேவனுடைய சமூகத்துல அந்நிய அக்கினியை கொண்டு வந்தாங்க அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கிறோம். ஓகே, இந்த நாளின் ஏழாவது கேள்விக்கு செல்வோம். ஏழாவது கேள்விக்கு செல்வோம். இதுபோல் அழிந்த காட்சி இனிமேல் வருமோ? இதுபோல் அழிந்த காட்சி இனிமேல் வருமோ? இதுல அக்னி, நெருப்பு, தீ சார்ந்த ஏதாவது ஒன்றை கண்டுபிடிக்க வேண்டும். இதுபோல் நடந்த அழிவு இனிமேல் வருமோ? ஒரு பயங்கரமான ஒரு அழிவின் சம்பவம். அது எங்க பார்க்கலாம்? அதில் அக்கினி, தீ, நெருப்பு என்று எங்க இருக்கிறது? ஓகே, இதுவும் எளிதான விடை. லோத்துனுடைய காலத்தில் நடந்த ஒரு சம்பவம். அங்கே அக்கினி வந்து அழித்து போட்ட அனுபவத்தை நம்ம வேதாகமத்தில் வாசிக்கிறோம். சரிங்களா? சோதோம் கொமோரா பட்டணத்தை அக்கினி வந்து பட்சித்ததாக நம்ம பார்க்கிறோம். இது ஏழாவது கேள்வி. ஓகே, எட்டாவது கேள்விக்கு செல்வோம். எட்டாவது கேள்விக்கு செல்வோம். இந்த நெருப்பை வைத்து வித்தை செய்தவன், இது என்ன சம்பவம்னு கண்டுபிடிங்க. நெருப்பு வைத்து ஒரு வித்தை செய்தவன், ஒரு வித்தியாசமான காட்சி. இது போல வேதாகமத்தில் எங்கேயும் பார்க்க முடியாது. நெருப்பை வைத்து ஒரு ஏதோ ஒரு வித்தை காமிக்கிறாரு. சரிங்களா? பெரிய ஒரு சாகசம், நெருப்பை வச்சு ஒரு வித்தை. யாருடைய வாழ்க்கையில் இது நடந்துச்சுன்னு யோசித்து பாருங்க. நெருப்பு வைத்து ஒரு வித்தை, எதிரிகளை அழிப்பதற்காக. கண்டுபிடிங்க பார்க்கலாம். ஒரு தேவன் தெரிந்து கொண்ட ஒரு ரட்சகன். சரி, சிம்சோன் என்ன, பெலிஸ்தரை அவங்களுடைய வயல்நிலங்கள்லாம் அழிப்பதற்காக 300 நரிகளை பிடிச்சிட்டு வந்து ஒவ்வொரு ரெண்டு ரெண்டு நரிகளை கட்டி அதுல தீயை கொளுத்தி விட்டுறாரு. அது அங்க போய் எல்லா நிலங்களையும் அழித்து போட்டது. சரிங்களா? அங்க ஃபுல்லா தீப்பற்றி இருந்ததாக நம்ம பார்க்கிறோம். சிம்சோனுடைய அனுபவம். ஓகே, உள்ளே தீபம் வெளியே சத்தம். உள்ளே தீபம் வெளியே சத்தம். என்ன சம்பவம் இது? உள்ளே தீபம் வெளியே சத்தம். உள்ளே தீபம் வெளியே சத்தம்.
கண்டுபிடிங்க. வேதாகமத்தில் இப்படி ஒரு சம்பவம் இருக்குதா? உள்ளே தீபம், வெளியே சத்தம். இதுல தீ, நெருப்பு, அக்னி ஏதோ ஒன்று வரும். ஓகே, இது கிதியோனின் சேனைகள் செய்த காரியம். அவங்க பானைக்குள்ள தீவட்டியோட போனாங்க, எக்காலங்களை ஊதி பானையை உடைச்சாங்க அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கிறோம். அப்படிதான் பானைக்குள்ள தீவெட்டியை வைத்துக் கொண்டு சென்றதாக நம்ம பார்க்கிறோம். அவர்கள் போருக்கு செல்லும் பொழுது, யுத்தத்துக்கு செல்லும் பொழுது அவர்கள் பானைக்குள்ள தீவெட்டியையும் எக்காலத்தையும் ஊதுனாங்க அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கிறோம். ஓகே, இந்த நாளின் 10வது கேள்விக்கு செல்வோம். அழைப்புக்கு அச்சாரம் இதிலே. அழைப்புக்கு அச்சாரம் இதிலே. யாருடைய சம்பவம் கண்டுபிடிங்க. அழைப்புக்கு அச்சாரம் இதிலே. இப்போ நம்ம எதை பத்தி படிச்சுட்டு இருக்கோம் அப்படிங்கிறத சிந்திச்சு பார்த்து இந்த கேள்வியோடு கனெக்ட் பண்ணுங்க. அழைப்புக்கு அச்சாரம் இதுவே. தீ, நெருப்பு, அக்கினி இந்த காரியங்களை வச்சு இந்த வார்த்தையை யோசித்து பாருங்க. அழைப்புக்கு அச்சாரம் இதுவே. ஆண்டவர் ஒரு மனிதனை அழைக்கிறாரு, அழைப்புக்கு ஆதாரமாக ஒன்று அவர் பார்க்கிறார். ஓகே, மோசே ஆடுகளை மேய்த்து கொண்டிருக்கும் பொழுது அங்கே முட்செடி, பச்சையான முட்செடி எரிகிறத அவர் வந்து பார்த்தாரு. அதுலதான் ஆண்டவர் வந்து நினைச்சாரு, தரிசனமானதை நம்ம பார்க்கிறோம், அந்த பற்றி எரிந்த அந்த முட்செடி. ஓகே, 11வது கேள்விக்கு நம்ம சொல்லுவோம். 11வது கேள்வி, தப்பு செஞ்சா சூடு போடுவாங்க, இவர் என்னதான் செய்தாரு? தப்பு செஞ்சா சூடு போடுவாங்க, இவர் என்ன செய்தாரு அப்படிங்கிறது போல ஒரு காட்சி கண்டுபிடிங்களா பார்க்கலாம். வேதாகமத்தில் அப்படி ஒரு காட்சி இருக்கிறதா? தப்பு செஞ்சா சூடு போடுவாங்க, இந்த காலத்துல இருக்கோ இல்லையோ, ஆனா முன்னாடி உள்ள காலத்துல தப்பு செஞ்சா சூடு போட்டுக்கு தயங்க மாட்டாங்க. தப்பு செஞ்சா சூடு போடுவாங்க, ஆனா இவருக்கு கிடைத்தது எப்படியோ அப்படி யோசிக்க தோன்றுகிறது. கண்டுபிடிங்களா பார்க்கலாம். ஓகே, விடை என்பது ஏசாயா 6ஆம் அதிகாரத்துல இருக்கிறத நம்ம பார்க்கலாம். அந்த ஏசாயாவினுடைய அழைப்பு, ஏசாயாவினுடைய அழைப்பின் போது அங்கே 6ஆம் அதிகாரத்துல நம்ம வாசிக்கும் பொழுது 6ஆம் வசனம், சேராபின்களில் ஒருவன் பலிபீடத்திலிருந்து தன் கையிலே பிடித்த குறட்டால் ஒரு நெருப்பு தழலை எடுத்து என்னிடத்தில் பறந்து வந்து அதனால் என் வாயை தொட்டு. நெருப்பு தழலை வச்சு சேராபின் அந்த ஏசாயாவுடைய வாயில தொட்டதாக நம்ம வேதாகமத்துல வாசிக்கிறோம். இது ஏசாயா 6ஆம் அதிகாரத்துல இருப்பதை நம்ம பார்க்கிறோம். சரிங்களா? அப்போ 11வது கேள்விக்கான விடை ஏசாயாவினுடைய அந்த காட்சி. ஓகே, நாம கடைசி கேள்விக்கு வந்து விட்டோம். கடைசி கேள்விக்கு வந்து விட்டோம். இரவு நேர பாதுகாப்பு. இரவு நேர பாதுகாப்பு.
கண்டுபிடிங்களா பார்க்கலாம். இரவு நேர பாதுகாப்பு. தேவ பிள்ளைகளுக்கு இரவு நேர பாதுகாப்பு. இது அக்கினி, தீ, நெருப்பு என்பதை வச்சு நீங்க கண்டுபிடிங்க. தேவனுடைய பிள்ளைகளுக்கு இரவில் பாதுகாப்பு எப்படி கிடைச்சது அப்படிங்கிறத நம்ம இங்க பார்க்கலாம். இரவு பாதுகாப்பு ரொம்ப எளிதான கேள்விதான். தேவனுடைய பிள்ளைகளுக்கு இரவு பாதுகாப்பு. ஒரு வசனம் அருமையா சொல்லுது. ஓகே, இஸ்ரவேல் ஜனங்களை வழிநடத்துவதற்கு இரவிலே அக்னி ஸ்தம்பம், பகலிலே மேகஸ்தம்பம். அப்படித்தானுங்களா? பகலிலே மேகஸ்தம்பமும் இரவிலே அக்னி ஸ்தம்பமும் அவர்களை பின்தொடர்ந்ததாக நம்ம பார்க்கிறோம். சரிங்களா? ஓகே, இந்த நாளில 245வது வேத வினாடி பகுதியில அக்னி, நெருப்பு, தீ சார்ந்த வேதாகம காட்சிகளை நம்ம படித்தோம். சரிங்களா? உற்சாகமாய் நீங்கள் எல்லாரும் பங்கு பெற்றீர்கள். தொடர்ந்து அடுத்த நிகழ்ச்சியில் இணைவோம். தேவன் தாமே நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.